இந்த வீடியோவில் நான் சொல்கிற ஒரு சில விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலையுமே வந்து ஒரு 95% ரெண்டு குட்டியுமே காப்பாற்ற முடியும். அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முதல்ல நம்ம ஜதை பண்ண போகிற புறாவை ரெண்டுத்தையுமே தனித்தனியாக ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தனித்தனியாக பிரித்து வச்சு அது உடம்புல எதனா பிரச்சனை இருக்கா, சுக்கால இருக்கா, இல்லைனா லூஸ் மோஷன் ஆகுதா, இல்லைனா வெள்ளை கழிச்சல் இருக்கா, என்ன ஏதுன்றத எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி முதல்ல அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணிட்டக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிவார்மிங் பண்ணணும் புறாவுக்கு. டிவார்மிங் பண்ணதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கேப் விட்டுட்டு புறாக்களுக்கு பூடெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. புறாவுக்கு வயிற்றுல இருக்கிறத முதல்ல க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புறாக்களுக்கு மேலே இருக்க பேனை வந்து கிளியர் பண்ணணும். இதுக்கு தான் வந்து பூடெக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. பூடெக்ஸ் யூஸ் பண்ணுறத விட நீங்கள் இந்த டிக் கில் அப்படின்ற ஒரு பிராண்ட் ஒன்று இருக்குது. நீங்கள் அது வந்து நார்மலாக வெட்டினரி மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டிங்கனாலே கிடைக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். ஆட்டுக்கு யூஸ் பண்ணுறது நான் யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு நல்லா ரிசல்ட் இருக்குது. அதனால தான் இதை சஜஸ்ட் பண்ணுறேன். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லிட்ரு தண்ணியில் 2 பேக்கெட், அவங்க கொடுக்குற 2 பேக்கெட்டை மட்டும் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அது 10 கிராம் தான் வரும். ஒரு பேக்கெட்டில் 5 கிராம் இருக்கும். நீங்கள் 10 கிராம் வாங்கி 10 லிட்ரு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புறாக்களை வந்து தலை நனையாத அளவுக்கு உடம்ப மட்டும் நல்லா நனைச்சி புறாக்களை வெளியே விட்டிங்கனாலே போதும், மேலே இருக்க பேன் எல்லாமே க்ளீன் ஆகிடும். அதேமாதிரி நீங்கள் புறாக்களை டிவார்மிங் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 to 15 நாளைக்கு டெய்லி 15 15 மூக்கல்ல, காலையில் 15 மூக்கல்ல, சாயங்காலமாக இல்லைனா நைட்லேயே வந்து இன்னொரு 15 மூக்கல்ல கருப்பு கொண்ட கடலை இதுதான் வந்து நீங்கள் ஃபீட் பண்ணணும். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் டிவார்மிங் பண்ண டைமில் அதுக்கு உடம்புக்கு வந்து கொஞ்சம் லாஸ் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் இதை கொடுத்துட்டிங்கன்னா அது கரெக்டாக பேலன்ஸ்ட் ஆகிடும். இதுக்கு எல்லாமே பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய கேஜ் செட்டப் அது வந்து எப்படி இருக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா, ஹைட்டு 1.5 அடி, உள்ள பிரெத்து 1.5 அடி, அப்புறமா உள்ள ஆழம் அது வந்து ஒரு 1.5 அடி, 1.5க்கு 1.5க்கு 1.5 இந்த ரேஷியோவில் வந்து நம்ம கூண்டு அமைப்பு வச்சோம்னாக்கா அதுக்கு உள்ள மேட் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் ஒரு மாதம் கழித்து குஞ்சுங்கள் நல்லா பெருசாகிடும். அதனால் குட்டிங்க பெருசாகிட்டதுக்கப்புறமா அதுக்கிட்ட தாய் தகப்பன்கிட்ட ஃபீடு வாங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த குட்டிங்களை வந்து தீனி வாங்கும்போது அதோட அம்மா இன்கேஸ் அடையில் படுத்து இருந்துச்சுனாக்கா அதுக்கும் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். அதனால இந்த ரேஷியோவில் சொல்லியிருக்கேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த கிளச்சுமே நல்லா கரெக்டாக வரும். ஏன்னா இன்கேஸ் புறாக்கள் தீனி வாங்கும் போது அது முட்டை எதுனா டேமேஜ் ஆகிடுச்சுன்னா புறாக்கள் குட்டி வந்து பொரிக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை கரு சேர்ந்துட்டு வருமா அந்த முட்டையை மொத்தமாக உருட்டி விட்டுடுச்சுனாலும் முட்டைகள் பொரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கூண்டோட சைஸ் வந்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது கொடுக்கக்கூடிய ஃபீடு. இது வந்து என்னென்ன மாதிரியான ஃபீடு வந்து வைக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா கலப்பு தீனின்னுவாங்க, அதுதான். அது எப்படி வந்து ரெடி பண்ணணும்னா இதுக்கு தேவையான தீனி வந்து கம்பு, கேழ்வரகு, மக்காசோளம், வெள்ளை சோளம், கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, கோதுமை, இந்த விஷயம்லாம் இருந்தாலே போதும். ஒரு புறா முட்டை வைக்கிறதுக்கு தேவையான கால்சியம், புரோட்டீனு எல்லா சத்துமே இதுலேயே இருக்குது. இது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சப்ளிமெண்ட்ஸும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்டோவிட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒய்மரால், இது வந்து விட்டமின் டானிக்கு இந்த ஒய்மரால். அதாவது 1 லிட்டரு தண்ணிக்கு ஜிங்கோ விட்டு 5 ml, இந்த மாதிரி ஒய்மரால் வந்து 2.5 ml நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டெட்ராசைக்ளின் யூஸ் பண்ணணும். அதாவது முட்டை வைக்க போகுதுனாக்கா ஒரு, அதான் நீங்கள் ஜதை பண்ணதுலேருந்து ஒரு 3 நாளைக்கு தண்ணியில் வந்து இந்த டெட்ராசைக்ளின் வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 5 கிராம் வைக்கலாம். 1 லிட்டரு தண்ணிக்கு நீங்கள் 5 கிராம் மிக்ஸ் பண்ணி மொத்த புறாக்குமே வைக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் அதுக்கு மேலே போகக்கூடாது. இன்கேஸ் கை தவறி வேறு எதுனா எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெட்ராசைக்ளின் அதிகமாச்சுனாக்கா புறாக்களோட முட்டை வந்து கரு கூடாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் டெட்ராசைக்ளின் மட்டும் கொஞ்சம் பார்த்து எப்போவுமே யூஸ் பண்ணணும். இதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா புறாங்களுக்கு வைக்கக்கூடிய கிரிட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து செங்கல், அந்த கிளிஞ்சல்னு சொல்லுவாங்க, இந்த லவ் பேர்ட்ஸுக்கெலாம் வைப்பாங்க அது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பு கறி இருக்கு இல்லையா, அது. இந்த 3 விஷயமே இருந்தாலே போதும். இதெல்லாம் என்ன பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக, அதாவது இந்த ரப்பீஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து உடச்சி நம்ம புறாங்களுக்கு வச்சோம்னாலே அதுக்கு வந்து அதுக்கு தேவையான சத்து எல்லாமே எடுத்துக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டை ஓடுமே சேர்த்துக்கலாம். நம்ம பிராய்லர் கோழி முட்டைலாம் வாங்குகிறோம் இல்லையா, அது முட்டையை யூஸ் பண்ணிவிட்டு அதோட ஓடு மட்டும் அதுமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக நொறுக்கி நம்ம புறாங்களுக்கு வச்சோம்னா அதுவும் அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புறாங்களை முட்டை வைக்க போகிற, அதாவது புறாங்க முட்டை வைக்கக்கூடிய அந்த பவுலு, அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை மண்ணுன்னுவாங்க, அதாவது அந்த ஆற்று மண், அப்படி இல்லைனாக்கா கடல் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீடு கட்டுறதுக்குலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மண்.
இந்த ரிவர் சாண்டு ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுத்துலேயுமே உப்புத்தன்மை இருக்கும். உப்புத்தன்மை இருக்கும் போது புறாக்களுக்கு சாரி அது புறாங்க போகிற எச்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இன்செக்ட்லாம் வரும். அப்படின்னா அது போகிற வேஸ்ட்லேயே வந்து ஒரு மாதிரி புழுவெலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த மண்ணில் வராது. அது வராமல் இருந்துச்சுனாலே இன்கேஸ் ஃப்யூச்சரில் அது முட்டை பொரிஞ்சுதுனாக்கா குட்டிங்களுக்கு வந்து அது அஃபெக்ட் பண்ணாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் யூஸ் பண்ணலாம். அந்த மண் யூஸ் பண்ணுறதுனால இன்னொரு ப்ளஸ் என்னன்னாக்கா அதில் வந்து சால்ட் கண்டென்ட் இருக்குது. அதனால் புறாங்களுக்கு தேவையான சால்ட்டுமே அந்த மண் சாப்பிட்றதுனால அந்த சால்ட் கண்டென்ட் எல்லாமே அதுக்கு கிடச்சிரும். ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா புறாக்களுக்கு ஒரு 95% கம்பல்சரி எல்லா முட்டையும் பொரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பேலன்ஸ் அந்த 5% என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செட் பண்ணுற பேரிங்கில் இருக்குது. எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிளட் லைனில் புறாங்க வந்து என்ன பண்ணுன்னா ஒரு குஞ்சு தான் பொரிக்கும். அந்த ஒரு குஞ்சுமே வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்ல ஒரு ரெக்கை பேட்டர்னில் அந்த மாதிரி இருக்கும். இன்னொரு குஞ்சை வந்து அதுங்களே சாவடிச்சிடும். பொரிக்காமல் ஒரு சில புறாங்க வந்து முட்டை பொரிக்காமல் ஒரு புறா ஒரு முட்டையை வந்து அதுக்கு மேலே இருக்க ஓடெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணிவிடும். இன்னொரு முட்டையை அப்படியே விட்டுடும். அப்படி இல்லை அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி எடுத்துச்சுனாலும் ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டிங்க செத்து போயிருக்கும், போட்டு மெரிச்சிடும். அப்படி இல்லைன்னா அதுக்கு சரியாக ஃபீடிங் கொடுக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று என்ன ஆகும்னா ஒரு புறா வந்து ஒரு வெளியில் வந்து பறக்கிற ஸ்டேஜ் இருக்கும், அதுங்களே அடித்து சாவடிச்சிரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அதேமாதிரி நம்ம குஞ்சு பொரிச்சிடுச்சு அப்படின்னாக்கா அதோட தாய்ப்பால் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் ஒன் டைம் புறாங்களுக்கு ஃபீட் பண்ணால் போதும். அந்த இல்லை அது அந்த தாய்ப்பால் கொடுக்கறத நிறுத்திடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அந்த சின்ன புறாங்களை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம கொடுக்கக்கூடிய ஃபீடுமே அது மிக்ஸ் ஆகி இருக்குது அப்படின்னா நீங்கள் புறாக்களுக்கு ஒரு 2 வேளை நீங்கள் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். காலையில் அதோட சாயங்காலம் இந்த 2 டைமு. அந்த 2 டைம் ஃபீட் பண்ணும்போதும் நீங்கள் மிக்சட் தீனியில் கொடுக்கக்கூடிய கொண்டக்கடலை இல்லாமல் ஒரு 10 கடலை நல்லா ஊற வச்சு நீங்கள் அந்த பெரிய புறாங்களுக்கு கொடுத்தீங்கனாக்கா பெரிய புறாக்களுக்கு வந்து அந்த, ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கோன்றதுனால இந்த பெரிய சைஸ்லாம் பெரிய புறாங்களுக்கே நின்றுடும். ஸோ அதோட எனர்ஜி லெவலும் கரெக்டாக மெயின்டைன் ஆகும், புறாவும் டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதேமாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.